மாணவர்களின் கழிவறைகளை சுத்தம் செய்யும் ஆசிரியர். மாதம் ஒருமுறை பள்ளியில் உள்ள குழந்தைகள் கழிவறையை பல ஆண்டுகளாக தூய்மை செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார் புதுச்சேரி தேசிய நல்லாசிரியர் சசிகுமார். புதுச்சேரி கூனிச்சம்பட்டு கிராமத்தில் இயங்கி வருகின்றது பாவேந்தர் பாரதிதாசன் அரசு தொடக்கப்பள்ளி. பாவேந்தர் பாரதிதாசன் ஆரம்ப காலத்தில் இப்பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். இப்பள்ளியில் மழலையர் பள்ளி LKG முதல் 5ஆம் வகுப்பு வரை 490 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். 16 ஆசிரியர்கள் இப்பள்ளியில் பணிபுரிகின்றார்கள். புதுச்சேரி கூனிச்சம்பட்டு அரசு பள்ளி ஆசிரியர் சசிகுமார் தேசிய நல்லாசிரியர் விருதை நடப்பாண்டு பெற்றுள்ளார். இவர் இப்பள்ளியில் பொறுப்பு தலைமை ஆசிரியராகவும் உள்ளார். இப்பள்ளியில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு சிறந்த பள்ளிக்கான நியூஸ் 18 சிகரம் விருது வழங்கப்பட்டது. இப்பள்ளியின் கழிவறை நட்சத்திர விடுதியில் உள்ளதைப் போல் தூய்மையாக இருக்கும். நாட்டில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் குடிநீர், தூய்மை, சுகாதாரம் ஆகியவற்றை மையமாக வைத்து தூய்மை பள்ளி என்ற விருதை மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறை ஸ்விட்ச் வித்யாலயா வழங்குகின்றது. கடந்த ஆண்டு 100% புள்ளி பெற்று முதலிடம் பிடித்து இப்பள்ளியானது தூய்மை பள்ளிக்கான தேசிய விருதை பெற்றது. இதற்கு முக்கிய காரணம் தூய்மையான கழிவறைதான். இங்குள்ள கழிவறை தூய்மையை இக்குழந்தைகள் உறுதி செய்வார்கள். தொடர்ந்து பணியாளர்கள் பராமரித்தாலும் மாதம் ஒருமுறை இக்கழிவறை தூய்மை செய்து பராமரித்து வருகின்றார்கள் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற சசிகுமார். மாதத்துக்கு ஒருமுறை இப்பள்ளியில் உள்ள குழந்தைகள் கழிவறையை முற்றிலும் தூய்மை செய்கின்றார்கள். இதனால் கழிவறை தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஆசிரியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் பள்ளி குழந்தைகளுக்கும் ஏற்படுகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.